வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். என்னோட பேர் NambikkaiKannan. இந்த சேனல்ல வார வாரம் திங்கட்கிழமை ஒரு புது வீடியோ வெளிவரும். அதை நிச்சயமா பாருங்க, உங்க நண்பர்கள்கிட்டையும் சொல்லுங்க. இன்னைக்கு நாம எதை பத்திங்க பேச போறோம்? உங்களுக்கே தெரியாம ஒரு மூணு விஷயத்த நீங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. உங்களோட மகிழ்ச்சியை அதுதாங்க கெடுக்குது. உங்களின் தோல்விகளுக்கு அதுதாங்க காரணமா இருக்கு. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை நீங்க மாத்திக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும், உங்கள் வாழ்க்கை உயர்ந்து கொண்டே இருக்குங்க. வாங்க பேசலாம் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனே நீங்க ஒரு பெல் சிம்பிளை பார்ப்பீங்க. அந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிடுங்க. ஸ்க்ரீனில் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் தெரியுங்க, அதுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. தினமும் பயனுள்ள தகவல்கள் உங்களோட ஃபோனுக்கு வந்து சேரும். முதல்ல ஒரு உதாரணம் பார்ப்போங்க. ஒருத்தர் ஒரு பிஸ்னஸ் நடத்திக்கிட்டு இருக்காரு. அவர் ஒரு குறிக்கோள் வச்சிருக்காரு. இந்த வருஷத்துக்குள்ள நான் கார் வாங்க போறேன் அப்படின்னு முடிவு பண்றாரு. அதை நோக்கி நம்பிக்கையோட உழைச்சிக்கிட்டு இருக்காருங்க. கொஞ்ச காலம் ஆகுது, சில மாதங்கள் ஆகுது, ஜனவரி முடிஞ்சிருச்சு, ஜூன் முடிஞ்சிருச்சு, கடைசியாக அக்டோபரும் வந்துருச்சு. அவருக்குள்ள ஒரு டவுட்டு வந்துருச்சு, ஒரு சந்தேகம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏற்கனவே பத்து மாசம் ஓடிருச்சு, இன்னும் இருக்கிறது வெறும் ரெண்டு மாசம்தான். இனிமே எப்படி சாத்தியம், இனிமே என்னால் எப்படி கார் வாங்க முடியும் அப்படின்னு அவரே ஒரு முடிவு பண்ணிட்டாரு. தோல்விக்கு அவர் தயாராயிட்டாரு. ஒரு சில நாட்களுக்கு பிறகு அவருக்கு ஒரு எண்ணம் வருது. நான் நல்லா தான் வேலை பார்த்தேன், மிகுந்த நம்பிக்கையோட வேலை பார்த்தேன், ஆனா என் கம்பெனியில வேலை பார்க்குறவங்க சரியா வேலை பார்க்கல, அதுதான் என்னோட தோல்விக்கு காரணம், அதுதான் நான் கார் வாங்க முடியாமல் போனதுக்கு காரணம் அப்படின்னு தனக்குள்ளேயே சொல்லிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் என்னோட சொந்தக்காரங்க திருஷ்டி வச்சுட்டாங்க, அதனால தான் என்னால் கார் வாங்க முடியல அப்படின்னு அவருக்குள்ளேயே சொல்லிக்கிறாரு. இந்த உதாரணத்துல தாங்க அந்த மூணு விஷயம் இருக்கு. உங்களுக்கே தெரியாம அதை நீங்க திரும்ப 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 செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. எனவே மிகுந்த கவனத்தோட கேளுங்க. முதலாவது, நீங்க உங்களுக்குன்னு ஒரு குறிக்கோள் வச்சிருப்பீங்க, முழு நம்பிக்கையோட அதை நோக்கி நகர்வீர்கள். ரெண்டாவது, சிறிது காலத்திற்கு பிறகு உங்களுக்குள்ள ஒரு மனசோர்வு ஏற்படும். என்னால முடியாது, நான் தோல்வி அடைஞ்சிருவேன் அப்படின்னு உங்களுக்குள்ளேயே நீங்க சொல்லிப்பீங்க. மூணாவது, இந்த தோல்விக்கு நீங்க காரணம் இல்லை, வேற யாரோ தான் காரணம் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணுவீங்க. இந்த மூணு ஸ்டெப்புல கொஞ்சம் மாற்றம் செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்குங்க. எப்படி இதை மாத்தணும்? ரெண்டாவது ஸ்டெப் இருக்குல்ல, அதாவது சிறிது காலத்திற்கு பிறகு உங்களுக்குள்ள மனசோர்வு ஏற்பட்டு நீங்க வந்து தோல்விக்கு தயாராயிடுவீங்கல்ல, அந்த ஸ்டெப்ல நீங்கள் நம்பிக்கையோடு இருக்கணும். நான் முழு நம்பிக்கையோடு இருக்கேன், நிச்சயமாக எனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதை முழு மனதுடன் உணர்வு பூர்வமாக உங்ககிட்ட நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணுங்க. மூணாவது ஸ்டெப்பு, எவ்வளவோ நீங்கள் முயற்சி பண்ணீங்க, உங்களோட முழு உழைப்பையும் நீங்கள் போட்டீங்க, இருந்தாலும் நீங்கள் தோத்துட்டீங்கன்னு வைங்களேன், வேற யார் மேலேயும் பழி போடாதீங்க. உங்களின் தோல்விக்கு நீங்கள் பொறுப்பெடுத்துக்கோங்க. உங்களின் தோல்விக்கு நீங்கள் பொறுப்பெடுத்துக்கிட்டீங்கன்னா prapanjam உங்களின் வெற்றிக்கு வழிகாட்டும். prapanjam நீங்கள் வெற்றி அடையிறதுக்கு தேவையான சக்தியை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. அவ்வளவுதாங்க. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். வெற்றி மேலே வெற்றி உங்களை தேடி வந்து கொண்டே இருக்குங்க. இப்போ கமெண்ட் பதிவு பண்ணுற நேரம் வந்துருச்சுங்க. என்ன கமெண்ட் பதிவு பண்ணலாம்? என் வாழ்க்கை என் கட்டுப்பாட்டில் இருக்கின்றது. என் வாழ்க்கை என் கட்டுப்பாட்டில் இருக்கின்றது அப்படின்ற கமெண்ட்டை பதிவு பண்ணுங்க. இந்த கருத்து உங்கள் மனதில் பதியட்டும். இந்த கருத்து உங்கள் ஆழ் மனதில் பதியட்டும். இந்த கருத்து பிரபஞ்சத்திடம் செல்லட்டும். prapanjam எப்போதும் உங்களுக்கு சக்தியை கொடுத்து கொண்டே இருக்கட்டும். என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்ங்க. நீங்கள் இன்ஸ்டாகிராமில் இருந்தீங்கன்னா என்னை ஃபாலோ பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம் ஸ்டோரிஸில் தினமும் பயனுள்ள வீடியோக்களை நான் அப்லோட் பண்ணுறேங்க. இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. வணக்கம்.